கண்டிப்பாக வந்து வெற்றி பெற்ற படம் எப்படின்னு கேட்டிங்கன்னா, படம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே வியாழக்கிழமையே நானூற்றி ஐம்பது கோடி வின் பண்ணிட்டு, ஓகேங்களா, கல்பாத்தி அர்ச்சனா மேடம் வந்து எல்லா டிவிலையுமே சொல்லிட்டாங்க. படம் போட்ட காசை எடுத்துட்டு நூற்றி இருபது கோடி ரூபா லாபத்தில் தான் படத்தை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஏன்னா லியோவில் வந்து நிறைய நமக்கு வந்து கிளாஷ் வந்துச்சு. அந்த கிளாஸ் வரக்கூடாது, கண்ணாடி உடையக்கூடாது, மண்டை உடையக்கூடாது, யாரும் வந்து தப்பாக சொல்லிடக்கூடாதுன்றதில் ஏஜிஎஸ் கம்பெனி வந்து ரொம்ப தெளிவாக இருந்தாங்க. ஏன்னா ஏஜிஎஸோட இது இருபத்தி அஞ்சாவது படம். அது போக நேற்று, அதாவது வியாழக்கிழமை ஃபஸ்ட் டே மட்டுமே நூற்றி இருபத்தி ஆறு கோடி கன்ஃபார்ம் ரிசல்ட்டோட எல்லா ஷேர் ஷாட்லேயும் நீங்கள் பார்க்கலாம். வந்து கிட்டத்தட்ட இப்போ ஆறுநூறு கோடி அடித்து லியோ லியோவை வந்து பீட் பண்ணிடுச்சு. நான் மொதல் நாள் அதை தான் சொன்னேன். பீட் பண்ணி கிரேட்டஸ்ட் ஆஃப் ஆல் டைமு கண்டிப்பாக ஆயிரத்தி ஐநூறு கோடி அடிக்கும்னு சொன்னேன். ஐயாயிரம் ஸ்க்ரீன்ஸு வேர்ல்டு வைஸ் வந்து ரிலீஸ் இது ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஃபாரினில் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க, எல்லா ஊருங்கள்லையுமே ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஓகேங்களா? அது மாதிரி இன்றைக்கி வரைக்கும் எழுநூறு எட்நூறு கோடி அடித்தாச்சு. இன்னும் எழுநூறு கோடி இதுலேயே வந்து ஒரு ப நம்ம ரோகிணிலே பத்து நாள் போட்டிருக்காங்க. பத்து நாளுமே ஃபுல்லு தான். லாஸ்ட்டு ரெண்டு மூணு டிக்கெட்டு மட்டும்தான் அந்த கட்டாங்கட்டி கிடக்குது கீழே, அந்த முன்னாடி ரோல் மட்டும். ஓகேவா? அவ்வளவு தெளிவாக அந்த நியூஸை வந்து நான் ரெடி பண்ணி சொல்லியிருக்கேன். எதுக்குன்னா எண்பது கோடி ரூபா உலகத்திலேயே ரெண்டாவது இன்கம் டேக்ஸ் கட்டுறவர் நம்ம தளபதி விஜய் அண்ணா. அதை கூட நான் வந்து அவர் நிறைய பிஸ்னஸ் பண்ணுறதாகவும் அதிலிருந்தும் வேற கட்டுறதாகவும் நான் அது வந்து எல்லாம் ஃபுல்ஃபில்லாக தெரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு பேட்டி கொடுத்துருக்கேன். உண்மையாலுமே இந்த சேனல்காரவங்க உங்களுக்கு அக்கா கொடுக்குற கிஃப்ட்டு வந்து பெரிய கிஃப்ட்டு தான், விநாயகர் சக்தி கிஃப்ட்டு. ஓகேவா? அது போக ஓகேவா, இரநூறு கோடி ரூபா சம்பளத்தை விட்டுட்டு இந்த படம் எனக்கு லாஸ்ட்டுக்கு முதல் படம்னு சொல்லிட்டு ஒரு டிவிகே தமிழக வெற்றி கழகத்தின் தலைவராக இந்த படத்தை ஃபஸ்ட்டு படம், ஏன்னா கட்சி ஆரம்பித்து முதல் படம் இல்லையா, கிரேட்டஸ்ட் ஆஃப் ஆல் டைமு. ஓகேங்களா? அதை மாதிரி நம்மளை நம்பி வந்திருக்கிறாரு. இந்த தமிழக மக்களும் அவருக்கு கை கொடுத்து டூ கே கிட்ஸ் எண்டு வரைக்கும் இந்த படம் பேசுகிற மாதிரி அண்ணனையும் த்ரீ கே கிட்ஸ் வந்து பேசுகிற அளவுக்கு நம்ம தமிழ்நாட்டின் பதினாலாவது சிஎம்மா கண்டிப்பாக வரணுன்றது என்னோட ஆசை. ஏன்னா ஈசன் பெற்ற யானை முகனே அன்று அதுவுமா அவரை நான் வாழ்த்துறேன். விநாயகர் சதுர்த்தி சதுர்த்தி அதுவுமா நான் வாழ்த்துறேன். ஏன்னா கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே அண்ணன் மாதிரி ஆளுங்க வரணும்னு நான் சொன்னேன். அவர் நான் சொன்ன பிறகு கட்சியே ஆரம்பிச்சிருக்கிறாரு. இந்த வார்த்தைகளும் நான் உண்மையை பேசுனது அந்த ஈசன் எனக்கு வந்து கொடுத்த அருளா நினைக்கிறேன். கண்டிப்பாக அவர் நான் அந்த வார்த்தைகளும் பழிச்சு இந்த டூ கே கிட்ஸு போதையிலிருந்து க மற்ற தீய பழக்க பழக்கங்கள்ல இருந்து பல குடும்பங்கள் அழிவிலிருந்து மீளணும்னா இந்த மாதிரி ஒரு தமிழகத்தை வெற்றி கழகத்தின் தலைவர் வரணும் கண்டிப்பா. அதை என்னை பெருமையோட படத்தோட சேர்ந்து அரசியலும் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். படமும் ஆல்வேஸ் வெரி குட்டு, ஓகேங்களா? அந்த அளவுக்கு வந்து ஒரு ராவ் டீ போ போலீஸ், அதாவது வெளியே சொல்லாத சிபிஐ போலீஸ் டீம்ல இருந்து கதை ஆரம்பிக்குது. எடுத்த உடனேயுமே வந்து ஒரு ஃபைட்டு சூப்பராக இருக்குது. அதுக்கு அடுத்து வந்து அண்ணன் வந்து பார்ட்டி ஒன்று தொடங்கட்டுமா, அதிரடி கிளப்பட்டுமா, ஷாம்பீனை தான் தொறக்கட்டுமா, மைக்க கையில எடுக்கட்டுமா, இடி இடிச்சா என் வாய்ஸு தான், வெடி வெடிச்சா என் பாய்ஸு தான், குடி மக்கள் தான் என் கூட்டணி, பார்ட்டி விட்டு தான் போமாட்டேன்டி, சத்தம் இல்லாம விசில் போடு, குத்தம் சொல்லாம விசில் போடு, சட்டம் பத்தட்டும் விசில் போடு, என் நண்பா என் நண்பி விசில் அடி என்னோடு, டிராகன் வேட்டைக்கு விசில் போடு, ஜிஓஏடிக்கு விசில் போடு, ஆட்டோமேட்டிக்கா விசில் போடு, என் நண்பா என் நண்பி விசில் அடி என்னோடு அப்படின்னு யுவன் சங்கர் ராஜாவும் சிறப்பா அந்த தம்பிக்கிட்ட வந்து பவதாரணி அம்மா அக்கா இறந்தப்ப கையெடுத்து கும்பிட்டுட்டு வந்தேன். அவருக்கும் அவங்க அக்கா வந்து சிறப்பாக இந்த படத்தை மிகப்பெரிய லெவலில் வந்து வெற்றி பெற வச்சிருக்கிறாங்க. நம்ம கேப்டன் வர சீனு காந்தி வேஷம் போட்டு நான் பார்த்துருப்பேன், ஆனால் காந்தியே வேஷம் போட்டு நான் பார்த்ததில்லைன்னு சொல்லிட்டு, ஓகேங்களா, அந்த வேஷத்தை வந்து கலைக்கிறதுக்கு முன்னாடி யாரு வருவாங்கன்னு நினைச்சீங்க? நம்ம கேப்டன்ரா, நம்ம கேப்டன். விசுவாசத்துக்கு ஒருத்தன் உலகத்துல இருக்கிறாருன்னா கண்டிப்பா தளபதிக்கு அந்த பேரை போட்டுக்கங்க. அப்படி அந்த கேப்டனை வந்து ஏழு நிமிஷம் அவ்வளவு பிரம்மாண்டமா காட்டியிருக்கிறாங்க. எவ்வளவு அவ்வளவு பிரம்மாண்டமா காட்டியிருக்காங்க. இந்த ஒரு குணமே போதும் நம்ம தமிழகத்தை ஆள்றதுக்கு. நம்ம விஜய் அண்ணாவுக்கு இந்த கேரக்டரே போதும்டா. அந்த அளவுக்கு சிறப்பா வந்து விஜயகாந்த் ஐயாவுக்கு ஏஐல கொண்டு வந்து சூப்பரா பண்ணிட்டாங்க. ஆட்டமா அந்த அவர் வரப்ப ஆட்டமா தேரோட்டமா நோட்டமா எதிராட்டமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாட்டு வேற வருதுடா. டேய் கேப்டன் பிரபாகரோட வந்த விஜய் அண்ணாவுக்கு, விஜய் கேப்டனுக்கு ஒரு மரியாதை செலுத்திட்டாரு. அப்புறம் வந்து எஸ்பி ஐயாவுக்கு ஒரு மரியாதை, வாலி ஐயாவுக்கு ஒரு மரியாதை, நம்ம பவதாரணி அக்காவுக்கு ஒரு மரியாதை. அவங்களும் ஏஐல வந்து அந்த மோட்டார் சாங்குக்கு வந்து பா அந்த இந்த பட்டர்ஃப்ளை சாங்குக்கு வந்து அவங்களும் வேற நமக்கு பாட வச்சிருக்கிறாங்க. இந்த மாதிரி இந்த தளபதி மாதிரி நமக்கு தங்க தளபதி நம்ம தமிழ்நாட்டு கிடைச்சிருக்காங்க கிடைச்சிருக்காங்க. நம்ம கேப்டனை கை கழுவி விட்ட மாதிரி நம்ம தளபதியை விட்டுறக்கூடாது. இந்த படத்தை எப்படி நம்ம ஓட வச்சு இன்னைக்கு ஜெயிச்சிருச்சு, வெற்றி ஆயிடுச்சு. இன்னைக்கு வரைக்கும் ஏழ்நூறு கோடி எடுத்துட்டாங்க, இன்னும் எட்நூறு கோடி இருக்கு. அது வரைக்கும் அக்கா எல்லா தேட்டர்லையும் போய் நான் பல்ஸ் பார்ப்பேன், ஓகேவா? இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இந்த சேனல்ல போடுங்க.
உங்களுக்கெல்லாம் ஒருத்தி உழைச்சானா சுகந்தி அக்கான்னு நீங்க உங்க மனசார நீங்க சொன்னீங்கன்னா போதும், ஓகேவா? எனக்கு வேற எதுவுமே தேவையில்ல. நான்லாம் தலை ரசிகர் தான், என் பையன் தளபதி ரசிகர். அந்த ஒரு காரணத்துக்காக தான் என் பையன் சொன்னா தளபதி சிஎம் ஆகணுமா, உன்னால முடிஞ்சதை செய்யணும். என்னால் முடிஞ்சதெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். முடிச்சு செய்யல, முடிஞ்சதெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். கண்டதை சொல்லலை, கண்ணில் கண்டதை சொல்றேன், ஓகேங்களா? அப்படி வந்து போதும், விட்டுருங்க, நான் பார்த்துக்கிறேன். அப்படி நான் வந்து உதவி உதவி அதாவது இந்த கட்சியை வளப்படுத்தி அண்ணனை வந்து சிஎம் ஆக்கணுன்றதான் என்னோட நோக்கம். கண்டிப்பாக அதுவும் நடக்கும், இதுவும் நடக்கும், எல்லாருமே வெற்றி பெறுவோம். G O eighty all the best, greatest of all time. எந்நேரமும் தமிழ்நாட்டில் பேசக்கூடிய ஒரு படமாக டூ கே கிட்ஸ் வரைக்கும் எண்டு வரைக்கும் இருக்கும், ஓகேவா? All the best.